ஆண்டாள் அழகர் பக்தி சேனல் நேயர்களுக்கு வணக்கம். இன்று பார்க்க இருப்பது அருள்மிகு லக்ஷ்மி நரசிம்மர் திருக்கோவில், தாளக்கரை. மூலவர் லக்ஷ்மி நரசிம்மர், தலவிருட்சம் ஈஞ்ச மரம், தீர்த்தம் தெப்பம், ஆகம பூஜை பாஞ்சராத்திரம், புராண பெயர் தாவாய்ப்பட்டினம், ஊர் தாளக்கரை, மாவட்டம் கோயம்புத்தூர். திருவிழா நரசிம்மர் ஜெயந்தி புரட்டாசி சனிக்கிழமை மற்றும் சுவாதி நட்சத்திரத்தில் சிறப்பு பூஜை. ஸ்தல சிறப்பு: நின்ற கோலத்தில் லக்ஷ்மி மகாலட்சுமியின் சகோதரனான சந்திரனே இங்கு சுவாமிக்கு விமானமாக இருந்து காப்பதாக ஐதீகம். எனவே மூலவரின் மேல் உள்ள விமானம் சந்திர விமானம் எனப்படுகிறது. பொது தகவல்: பௌர்ணமி, அமாவாசை, ஏகாதசி, திருவோணம் மற்றும் பிரதோஷ நாட்களில் சுவாமிக்கு விசேஷ வழிபாடுகள் நடக்கிறது. சுவாமி சன்னதியின் எதிரே கருடாழ்வார் வணங்கியபடி இருக்கிறார். சுவாமி சன்னதியில் எலுமிச்சை துளசி பிரசாதமாக தருகிறார்கள். இதனை வீட்டு பூஜை அறையில் வைத்து வணங்கிட வேண்டுதல்கள் நிறைவேறுவதாக நம்பிக்கை. இங்கு பிரார்த்தனையாக குடும்பத்தில் ஐஸ்வர்யம் பெருக, கடன் நீங்க, கோப குணங்கள் குறைய வேண்டிக் கொள்கிறார்கள். இங்கு நேர்த்திக்கடனாக சுவாமிக்கு சந்தன காப்பு செய்தும் விசேஷ திருமஞ்சனம் செய்தும் நேர்த்திக்கடனை நிறைவேற்றுகிறார்கள். ஸ்தல பெருமை: மூலஸ்தானத்தில் நரசிம்மர் கையில் சங்கு சக்கரத்துடன் சா சார்ந்த மூர்த்தியாக சந்திர விமானத்தின் கீழ் அருளா அருள்பாலிக்கிறார். மூலஸ்தானத்தில் சுவாமி மகாலட்சுமி இருவருமே நின்ற கோலத்தில் இருப்பது விசேஷமான அமைப்பு. நரசிம்மர் பீடத்தில் ஸ்ரீசக்கரம் உள்ளது. அர்த்த மண்டபத்தில் சாலகி ராமர் இருக்கிறார்கள். இந்த சால கிராமமே முதன் முதலில் நரசிம்மராக வழிபட்டு வழிபட்டுள்ளது. எனவே இதனை ஆதிமூர்த்தி என்கிறார்கள். சர்ப்ப விநாயகர். பெருமாள் தலங்களில் சுவாமி ஆதிசேஷன் மீது அமர்ந்த கோலத்தில் இருப்பார். சுவாமி நின்ற கோலத்தில் இருக்கும் ஸ்தலங்களில் ஆதிசேஷன் அவருக்கு குடையாக தலைக்கு மேல் காட்சி தருவார். இங்கு பிரகாரத்தில் ஒரு விநாயகர் இருக்கிறார். இவரது தலைக்கு மேலே ஒரு தலையுடன் ஆதிசேஷன் குடையாக காட்சி தருகிறார். இவரை சர்ப்ப விநாயகர் என்று அழைக்கிறார்கள். பெருமாளுக்கான கோயில் என்பதால் இவர் ஆதிசேஷனுடன் காட்சி தருவதாக சொல்கிறார்கள். ராகு, கேது, செவ்வாய் மற்றும் புத்திரதோஷம் உள்ளவர்கள் இவருக்கு திருமஞ்சனம் செய்தும் மஞ்சள் காப்பிட்டும் வேண்டிக் கொள்கிறார்கள்.
இக்கோயில் ஒரு ஓடையின் கரையில் அமைந்துள்ளது. தாளம் என்றால் ஓடை என்ற பொருள் உண்டு. எனவே இந்த தலம் தாளக்கரை என்று அழைக்கப்படுகிறது. ஸ்தல வரலாறு. இரண்யன் என்னும் அசுரனை அழிப்பதற்காக திருமால் எடுத்த அவதாரமே நரசிம்ம அவதாரமாகும். பக்த பிரகலாதனின் தந்தையான இரண்யன்தான் யாராலும் அழிக்க முடியாதபடி வித்தியாசமான வரம் பெற்றிருந்தான். திருமால் நரசிம்ம அவதாரம் எடுத்து அவனை அழித்தார். அப்போது அவர் மிக உக்கிரமாக இருந்தார். உக்கிரம் தணிக்க மகாலட்சுமி அவரது மடியில் அமர்ந்தார். நரசிம்மர் சாந்தமானார். இதன் அடிப்படையில் லக்ஷ்மி நரசிம்மர் கோயில்கள் கோயில்களில் சுவாமியின் மடியில் மகாலட்சுமி அமர்ந்திருப்பாள். ஆனால் இத்தலத்தில் மகாலட்சுமி சுவாமிக்கு இடதுபுறம் தனியாக நிற்கிறார். நரசிம்மர் மகாலட்சுமியை இத்தகைய கோலத்தில் காண்பது அரிது. இங்கு சிறப்பம்சமாக அதிசயத்தின் அடிப்படையில் நின்ற கோலத்தில் லக்ஷ்மி மகாலட்சுமியின் சகோதரனான சந்திரனே இங்கு சுவாமிக்கு விமானமாக இருந்து காப்பதாக ஐதீகம். எனவே மூலவரின் மேல் உள்ள விமானம் சந்திர விமானம் எனப்படுகிறது.